சார், அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல? உங்களை கூட்டிட்டு வந்து உங்களும் குடும்பத்தோட கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் நீங்க மட்டும் எதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? நீங்களும் கிளம்ப வேண்டியதானே?
ஏம்மா இருமா, அவசரப்படாத. ஒரு சைடு பஞ்சாயத்து தானே பாத்திருக்க, இன்னொரு சைடு பஞ்சாயத்து பார்க்க வேண்டாமா?
இன்னொரு சைடு பஞ்சாயத்தா? நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலையே.
கொஞ்சம் பொறு, புரியும். ஹலோ, என்ன வெளியே அங்கே நின்னுட்டீங்க, உள்ள வாங்க.
யாரு நீங்களா? நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? அதான் அப்பவே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுல, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க வந்திருக்கீங்களா? தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க. அதான் உங்க பொண்ணு உங்க கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டால, அதுக்கப்புறம் நீங்க எதுக்காக இங்க மறுபடியும் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்கீங்க? உங்களை யார் இங்க வர சொன்னது? முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
ஏம்மா ஏம்மா இருமா இரு, அவசரப்படாத. அவங்கள நான் தான் வர சொன்னேன்.
என்னது, நீங்க வர சொன்னீங்களா?
ஆமா, நான் தான் வர சொன்னேன். இந்த பையனை பத்தி பெத்தவங்க இந்த பையன் வேணும்னு வந்தாங்க. இங்க நடந்த பிரச்சனையில அதுக்கப்புறம் பையனே வேண்டான்னு தலை முழுகிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த பொண்ணை பெத்தவங்க பெத்தவங்க பொண்ணு வேணும்னு சொல்லுறாங்க. அதனாலத்தே அவங்கள நான் வர சொன்னேன். விசாரணை ஆரம்பிச்சா ரெண்டு சைடு விசாரிக்கணும், அதுதான் எங்களுடைய கடமை. அதனாலத்தே அவங்களுக்கு கால் பண்ணி இங்க வர வச்சிருக்கேன்.
சார், அதான் அந்த பொண்ணு சொல்லிச்சுல்ல, அவங்க ரெண்டு பேரும் மேஜரு கல்யாணம் பண்றதுக்கு சட்டப்படி கல விருப்பப்பட்டு கல்யாணம் கட்டியிருக்காங்க. அந்த கடவுளே நினைச்சாலும் இனிமேட்டு அவங்கள பிரிக்க முடியாதுன்னு. அப்புறம் எதுக்காக மறுபடியும் அவங்கள இங்க வர சொன்னீங்க? முதல்ல அவங்கள கிளம்ப சொல்லுங்க.
இங்க வருமா, அதை நீ பேசாத. அந்த பொண்ணு மேஜரோ மைனரோ அது அப்பால்பட்ட விஷயம். அவங்க அப்பா அம்மா பேசிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு. இங்க பாருங்க, உங்க மவ கிட்ட நீங்க என்ன பேச பேசுறீங்களோ பேசுங்க. உங்க மவ உங்களோட வர சம்மதிச்சா தாராளமா கூட்டிட்டு போங்க. இங்க யாரு என்ன தடுத்தாலும் நான் பாத்துக்கிறேன். உங்க மவ கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிக்கிங்க.
சார், அதுக்கு முன்னாடி அந்த ஒசரமா இருக்கல்ல ஓனாங்குச்சி, அவளை அரெஸ்ட் பண்ணி முதல்ல உள்ள போடுங்க சார். என் அவளை கூட்டிட்டு போலான்னு வந்ததுக்கு விடமாட்டேன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாளுகோ. அருவமனை எடுத்துக்கிட்டு என்னை அடிக்க வராளுகோ, குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு மிதிக்க வராங்க. முதல்ல அந்த பொண்ணை கொண்டு போய் புயல் ஜெயில போடுங்க சார். புயல் வந்து சாவட்டும்.
ஏமா, யார் வீட்டுல இருந்து யார் ஜெயில போகணும்னு சொல்லுற? அவ இந்த வீட்டு மருமக பாத்துக்க. நீ நிக்கிறது எங்க வீடு, பார்த்து பேசு.
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா? உங்க எதிரிலே எப்படி என்னைய போட்டு அதட்டுறாங்கன்னு பாருங்க.
ஏமா, முதல்ல எந்த வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை பாரு. தேவையில்லாமலாம் பேசாத. உன் பொண்ணுகிட்ட தானே பேச சொன்னேன். யாரை பிடிச்சி புயல் ஜெயில போடணும் இல்ல கொரட்டு ஜெயில போடணும்னு எனக்கு தெரியும். நீ வாயை மூடிக்கிட்டு இரு, நீ சொல்லாத. அடியே புஷ்பா, அமைதியா இரு. நம்ம பொண்ணுகிட்ட மட்டும் பேசு, ஊரா மட்டும் பொண்ணுகிட்ட எல்லாம் பேசாத. ஆமாடி சரோஜா, என்னதான் நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்க வெறுப்போட்டு வீட்டுக்கு போனாலும் உன் நினப்பு எங்களை துத்தி துத்தி வந்துட்டே இருக்கு பாத்துக்க. அதனாலதான் உன்னை தேடி வந்திருக்கோம். இப்ப சொல்லு, அப்பா உனக்கு வேணுமா வேண்டாவா? கஷ்டப்பட்டு உன்னைய மார்லையும் தோளிலையும் தூக்கி போட்டு வளர்த்த இந்த அப்பா உனக்கு வேணுமா வேண்டாவா சொல்லுமா? எங்களோட வருவியா வரமாட்டியா சொல்லு சரோசமா.
எப்பா அது வந்து இவகிட்ட என்னங்க பேசிட்டு கிடக்கீங்க? போய் கண்ணத்துல ரெண்டு அடி அடிச்சு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வராம இவகிட்ட போய் கெஞ்சிட்டு கிடக்கீங்க.
புஷ்பா, கொஞ்சம் பொறுமையா இரு.
ஆண்டி, அவ என்ன ஆடாமாடா? கையிலையும் காலையிலையும் கயிறு கட்டி இழுத்துட்டு போறதுக்கு? அவ கழுத்துல இன்னொருத்தன் தாலியை கட்டியிருக்கான். இப்போ அவ இன்னொருத்தோடைய பொண்டாட்டி. அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுக.
அம்மாடி சரோஜா சொல்லுமா, கண்டுவங்களா என்னைய பார்த்து கண்டுபடி பேசுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. தயவு செஞ்சு கிளம்பி நம்ம கூட வந்துருமா சாமி, நம்ம வீட்டுக்கு போயிடலாண்டி தங்கம்.
இவளா சாமி என்னை சாவடிக்கிறதுக்குன்னே வந்திருக்கா. சாமியா சாமி. எப்பா உங்களோட வரணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா ஜேம்ஸோட தான் நான் வாழ்வேன். அதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, நான் வாரேன். இல்லாட்டி நான் வரமாட்டேன்.
இங்க பாருமா சரோசா, உனக்கு ஜேம்ஸ் மிட்டாய் வேணும்னா சொல்லு, கடையில வாங்கி தரேன் சாப்பிடு. அதை விட்டுட்டு இப்படி மாம்சம் மாம்சம்னு கண்டவன் பின்னாடி மானம் கட்டு சுத்துறது சரியில்லை பாத்துக்க. தயவு செஞ்சு கிளம்பி வந்துரு. இப்படி அவங்கள இவங்களையும் கூட்டிட்டு வந்து மத்தியஸ்தம் பண்ண வைக்காத. வாமா நம்ம வீட்டுக்கு போவோம். என் மான மரியாதை எல்லாமே உன் கையில தான் இருக்கு. மாமா கிளம்பி போவோம்.
அடியாய் அப்படி எப்படி நிக்கா படுற உரலுக்கு லாட்டம் உண்மனே. உங்க அப்பா எப்படி கதறிட்டு கிடக்காரு. இதுக்கு மேல என்ன உன் கால்ல கையில உழுணுமோ? அப்ப கூட உன் மனசு கல்லாட்டு தான் இருக்கும் போலயே. கரையவே கரையாதோ. இப்ப எங்களோட கிளம்பி வருவியே மாட்டியாட்டி? நான் தான் சொல்லிட்டேனே, நான் வாழ்ந்த ஜேம்ஸோட தான் வாழ்வேன், இல்லாட்டி வரமாட்டேன்னு. அடியாய் நான் அவ்வளவு தூரம் சொல்லி நீ அடங்காம மறுபடியும் அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க. வாடி ஒழுங்கா, ஒழுங்கு மட்டும் வாடி என் கூட. அம்மா நான் வரமாட்டேன், விடுங்க என்னை, விடுங்க, நான் வரமாட்டேன். அம்மா என் கையை விடுங்கம்மா, கை வலிக்கு விடுங்கம்மா.
ஆண்டி
என் கையை விடுங்கன்னு சொன்னதானே, அதே மாதிரி என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறீங்க தர தரன்னு நான் இழுத்துட்டு போற மாதிரி. நான் உங்களோட வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். இதுதான் என் முடிவு. கெண்டி சொன்ன எங்க மான மரியாதை எடுத்தது போதாதுனே இப்ப மறுபடியும் வரமாட்டேன்னு சொல்லுறியோ உன்னைய?
ஏமா ஏமா இந்தம்மா, முதல்ல அந்த பொண்ணு மேல இந்த கையை எடுமா. அந்த பொண்ணுதான் உங்களோட வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுது இல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை போட்டு வம்பு இழுத்துட்டு கிடக்கீங்க? அந்த பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அந்த பையனோட வாழ்ந்துட்டு போட்டோம், விடுங்க. சும்மா எதுக்காக அவளை போட்டு அடிக்கிறீங்க? ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்துறது ரொம்ப பெரிய தப்பு பாத்துக்குங்க.
யோ வாய முடியா. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் உன் மூஞ்சி மோரால பேத்து எடுத்துரும் பாத்துக்க. உன்னை எதுக்கு எங்க கூட்டிட்டு வந்தோம்? உன்னை என்ன பேச சொன்னா நீ என்ன பேசிட்டு கிடக்க? பொண்ணை அடிச்சு போட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட அனுப்பி விடுறதை விட்டுவிட்டு அவகிட்ட போய் கொன்னே கண்ணே மானே கொனேன்னு கொஞ்சிட்டு கிடக்கீங்க. ஆளாளுக்கு ஆளைய மூஞ்சிங்க பாரு. மரியாதை நீங்க இருந்து கிளம்பு. இதுக்கு மேலேயே நாங்களே பாத்துக்கிறோம். நீ ஒரு மண்ணு கிழிக்க வேணாம்.
என்னமா ஒரு போலீஸ்காரன் கூட பார்க்காம இப்படி போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிற?
இந்தா கொஞ்ச நேரத்துல உன் சட்டையும் டவுசர் கிழிச்சு அனுப்பிவிடுவேன். மறுபடியும் இங்க இருந்து கிளம்பி விடாது அதுக்குள்ளார. அதான் உனக்கு நல்லது. இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பி போ.
என்னையே அவமானப்படுத்தி விட்டல, இருக்கட்டும். மறுபடியும் என்கிட்ட வர காலம் வரும்ல, அன்னைக்கு இருக்கும் உங்களுக்கு. இப்ப கிளம்புறேன், எக்கென்னா கெட்டு நாசமா போங்க. இங்க பாருங்க ஆண்டி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அவளுக்கு தான் உங்க கூட வர்றதுக்கு விருப்பம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக போட்டு அவளை அடிக்க அடிக்கிற அடிக்கிறீங்க? உங்களை விட அவளை நான் நல்லாவே பாத்துக்கிடுவேன். என் மேல நம்பிக்கை வச்சு தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்க. அதை விட்டுவிட்டு இப்படி எங்க வாழ விடாம சாவடிக்காதீங்க.
அடே பெத்தவங்க எங்களுக்கு தெரியும்டா எது நல்லது கெட்டதுன்னு. எங்களை விட நீ அப்படி என்ன அவளை நல்லா வாழ வச்சிருவ? கிழிச்சு போடுவே கிழிச்சு. வாய் மூடிட்டு போட அந்த பக்கம். அவளுக்கு வீந்து அடி உனக்கும் அடுத்த நிமிஷம் விழும் பாத்துக்க. அமைதியா போய் இங்க இருந்தே.
என்ன ஆண்டி வீடு புகுந்து தகராறு பண்றீங்களா?
அப்படிதானே வச்சுக்க. அதுக்கு என்ன பண்ண போற? போலீஸ் கூப்பிடுவியா? போலீஸா? பார்த்தல, அந்த போலீஸையே மிரட்டு மிரட்டு மிரட்டி இப்பதான் அனுப்பி விட்டேன். நீ யார வேணா கூப்பிட்டு எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. நான் இவளை இங்க இருந்து ஈத்துட்டு போதான் போறேன். அடியே வாடி போவா.
புஷ்பா வேணாம் விட்டுரு, இதுக்கு மேல அவளை வற்புறுத்தாத, வேணாம் விட்டு வந்துரு.
நீங்க அமைதியா இருங்க. இவாளத்தை நம்ம குடும்பமான மரியாதை எல்லாம் போச்சு. நாம ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நடக்கிற மாதிரி இவ பண்ணிவிட்டு போயிருக்கா. இவளை இந்த பயலோட சேர்ந்து வாழணுமாக்கா? ஏன் அவளுக்கு எது நல்லது கெட்டது பண்ணணும்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேல யாராச்சும் வாயை திறந்து பேசுனீங்க அருவா எடுத்து வகுத்து போடுவேன். வகுந்து உங்களுக்கு மட்டும் தான் அருவாமனை எடுக்க தெரியும் நினைச்சாதீங்க. நான்லாம் அருவா எடுத்தா ஆளையே வெட்டி போடுவேன் வெட்டி. நிறுத்துங்க. எப்படி அதே உன் மாமியா? ஏன் மாமியாவா? அவளாம் அப்பயே போய் சேர்ந்துட்டா. சேராம இப்படி வாயாடி மருமக வந்தா எந்த மாமியா தான் உசுரோட இருப்பா. அதனால தான் அந்த புண்ணியவதி அன்னைக்கே போய் சேர்ந்துட்டா போல. அடியே அதிகம் பேசினா அவ்வளவுதான், அவ்வளவுதான் உனக்கு மறுவாதை பாத்துக்க. நீ தானே அன்னைக்கு அருவாமனை எடுத்துக்கிட்டு என்னை அடிக்கிறதுக்கு வந்த. பரவாயில்லையே, என் முகத்தை கூட நல்லா பளிச்சுன்னு ஞாபகம் வச்சிருக்கீங்க. மறந்து போயிருப்பீங்களோன்னு நினைச்சேன். மறக்கிற முகம் மாட்டியது. அருவாமனை எடுத்துக்கிட்டு என் கழுத்தை அறுக்க வந்தவ தானே நீ. உன் அந்த மாதிரி ஆளெல்லாம் மறக்க முடியுமா? என்னைக்கு மறக்க மாட்டேன். ஆஹா,
ஏ பச்சைக்கிளி, எங்க போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரம்? ஒரு பிரச்சனை இருந்தா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்படி பாதியில எங்கேயாச்சும் பறந்து போயிடுவியா? உன்னைய காணோம்னு நாங்களே பதறி போயிட்டோம்.
பச்சைக்கிளி இருக்கா பயமேன். ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா இந்த பச்சைக்கிளி அங்க வந்துருவேன். நீ கவலைப்படாத. உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு ஒரு முக்கியமான ஆள் வந்திருக்காங்க. அவங்க கூட்டிட்டு வரதுக்காண்டி தான் நான் போனேன்.
என்ன உளர்ற? எங்களை பாக்குறதுக்கு முக்கியமான ஆளா? யார் அது?
இப்படி சூடு உள்ள வாங்க நீவு.
அம்மாடி மருமகளே, யார் அந்த முக்கியமான ஆளு?
எனக்கும் அதுதான் அங்கிள் தெரியல. வெயிட் பண்ணி பாப்போம் இருங்க. அப்புறம் இந்த பச்சைக்கிளி யாரு தான் கூட்டிட்டு வந்திருக்குன்னு பாப்போம்.
இவங்க தான் உங்களை எல்லாரையும் பார்க்க வந்த முக்கியமான ஆளு.
ஆ, அன்னைக்கு பார்த்தா அதே பொம்பளை.
ஆத்தாடி ஆத்தா, என்ன ஜெராக்ஸ் கடையில என்னைய ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஒரு உருவா? சரோஜா, ஒரு சின்ன திருத்தம். உன்னைய ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அவங்க இல்ல, அவங்க ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தான் நீ கிடைக்க. இவங்க தான் உன்னோட ஒரிஜினல் அம்மா. ஆமா, இப்ப உண்மைய அவங்க வாயாலே சொல்லுவாங்க பாரு. ஆமா, அந்த புள்ள சொன்னது எல்லாம் உண்மைதான். அம்மாடி கண்ணே, நான் தாம்மா உன் அம்மா. நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னைய தொலைச்சு புட்டேன். இம்புட்டு நாளா உன்னை கிடைப்ப கிடைப்பன பார்த்து கிடைக்கவே இல்லை. இப்பதான் அதுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கு. அம்மா கிட்ட வாமா செல்லம். இல்ல, நீங்க போய் சொல்லுவீங்க. என் அம்மா அப்பா இங்க இருக்காங்க பாருங்க, என் பக்கத்துல. அவங்க தான் என் அம்மா அப்பா. நீங்க என்னைய மாதிரி இருக்கிறதுனால நீங்க ஒண்ணும் என் அம்மாவா ஆயிட மாட்டீங்க. சரோஜா, அவசரப்படாத. உன்னோட அம்மா அப்பா கிட்டயே கேளு, நீ அவங்களுக்கு தான் பிறந்தியான்னு. உண்மையை அவங்களும் சொல்லட்டும். கேக்குறேன், உங்க முன்னாடி கேக்குறேன். நான் அவங்களுக்கு தான் பிறந்தேன்னு அவங்க அடிச்சு சொல்லட்டும். அப்புறம் இருக்கு உங்களுக்கு. எம்மா எப்பா, நீங்களே உண்மையை சொல்லுங்க. நான் உங்க மாவ தானே, உங்களுக்கு தானே பிறந்தி. எப்பா, ஏன்பா எதுவும் பேசாம மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்கீங்க? நீங்களாச்சும் உண்மையை சொல்லுங்க. நான் உண்மையிலே உங்களை தானே பிறந்தி, உங்க மக தானேப்பா. இவங்க முன்னாடி சொல்லுங்கப்பா.
அம்மா நீங்களாவது சொல்லுங்கம்மா, ஏன் எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? யாராச்சும் ஒருத்தர் உண்மையை சொல்லுங்க. இப்படி ரெண்டு பேருமே பேசாம இருந்து என்ன அர்த்தம்? எது உண்மை எது பொய்ன்னு தெரியவே செய்ய மாட்டேங்குது. எனக்கு மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. உண்மையை சொல்லுங்க தயவு செய்து.
உண்மையதானம்மா சொல்லணும்? சொல்லுறேன், நல்லா கேட்டுக்க. உண்மையில நீ எங்களுக்கு பிறக்கவே இல்லை, நீ எங்க மகனும் கிடையாது.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கொஞ்சம் விளங்குற மாதிரி சத்தமா சொல்லுங்கப்பா.
ஆத்தாடியோ, இது என்ன புது டிப்ஸ்?
ஆமாம்மா சரோஜா, எனக்கு உங்க அம்மாக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு. குழந்தையே நிக்கல பாத்துக்க. நாங்களும் போகாத கோவில் இல்ல, செய்யாத பரிகாரம் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல. ஆனாலும் எங்களுக்கு குழந்தையே பொறக்கல. அப்பதே எங்க அம்மா குழந்தை வரம் தரத்துக்குன்னே ஒரு கோவில் இருக்கு, அங்க போய் ரெண்டு பேரும் குளத்துல முங்கி எரிஞ்சிட்டு கோயிலை சுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு ஒரு சாமியார் சொன்னதா சொன்னாங்க. அதனால நாங்களும் கிளம்பி அந்த கோவிலுக்கு போனோம். அந்த கோயில்ல அப்படின்னு பார்த்து ஒரு வாரம் கோவில் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. நாங்களும் எங்க அம்மா சொன்ன மாதிரியே கோயில் குளத்துல முங்கி எரிஞ்சிட்டு கோயிலை சுத்தி வந்தோம். அப்பதான் உன்னைய கோயில குழந்தையா பார்த்தோம். எங்க அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த கோவிலை தான் நாங்க உன்னைய கண்டுபிடிச்சோம் பாத்துக்க. குழந்தைய நீ எங்க கையில கிடைச்சி. உங்க அம்மா உன்னைய தொலைச்சு விட்டு போயிட்டாங்க. கோயில்ல யாரும் இல்லாம நீ தனியா அழுதுட்டு இருந்தே. நாங்களும் எவ்வளவு நேரம் காத்துட்டு கிடந்தோம். உங்க அம்மா அப்பா சொந்த பந்தன்னு உன்னைய தேடி யாருமே வரல. சரி, குழந்தையே இல்லாத எங்களுக்கு அந்த ஆண்டவன் கொடுத்த குழந்தைன்னு நினைச்சுக்கிட்டு உன்னைய தூக்கிட்டு வந்துட்டோம். இத்தனை வருஷம் ஆகியும் உன்னைய தேடி உங்க அப்பா அம்மா சொந்த பந்தம் யாருமே வரல. உன்னைய நாங்க ஏன் சொந்த மவளத்தை வளர்த்தோம். நாங்க வேணா உன்னைய பெத்து எடுக்காம இருக்கலாம், ஆனா உன்னை நாங்க என் சொந்த மவளத்தாம வளர்த்தோம்.
எப்பா என்னப்பா சொல்றீங்க? என்னால நம்பவே முடியலையே. அப்ப உண்மையில நான் உங்களுக்கு பொறுக்கலையா? இங்க பாருமா சரோஜா, உங்க அம்மா கோவக்காரியா இருக்கா, கொலைக்காரியா இருக்கா, எப்ப பார்த்தாலும் நம்மள திட்டிக்கிட்டே கிடக்கா. நாம இவ வயித்துல பொறுக்காதனால நம்மள இப்படி போட்டு திட்டிட்டு கிடக்காளான்னு நீ தயவு செஞ்சு தப்பா நினைச்சிடாத. உன்னைய எப்ப பார்த்தாலும் திட்டுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? குழந்தையே இல்லாம அந்த ஆண்டவன் எனக்கு கொடுத்த குழந்தை நீ. என்னை அம்மானு முத முதல்ல கூப்பிட்ட குழந்தை நீ. உனக்கு ஒண்ணுன்னா சத்தியமா என்னால தாங்க முடியாது பாத்துக்க. உன்னையோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு தான் நான் இத்தனை நாளா கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். திடீர்னு நீ காதலிச்சு ஒரு பையனோட ஓடி போயிட்டு சென்று என்னால தாங்க முடியல. அதனாலதான் அம்மா ரொம்ப கோவக்காரியா நடந்துக்கிட்டேன்.
ம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு சமாளிக்கிறத பாரு, அப்படியே நடிக்காதீங்க. எங்க நீங்க அவ வயித்துல பறக்காத மவன்னு சொல்லி நாங்கெல்லாம் கேள்வி கேட்டுமோன்றதுக்காண்டி அப்படியே மாத்தி பேசுறீங்க. உண்மையிலே உங்க மவளா இருந்தா நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டீங்க. ஊரா விட்டு மாவ தானே, உங்க வீட்டுல வளர்ந்தான்றதுக்காண்டி அவளை அடிக்கிறது என்ன, கொடுமைப்படுத்துறது என்ன, அவ வாழ்க்கையில நாசம் படுத்துறது என்ன? அப்பப்பப்பா சை.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை எங்க அப்பா அம்மா பத்தி பேசுனேன் அவ்வளவுதான் உனக்கு வருவாத.
சரோசா நீயா?
நானேங்க அவங்க என்னைய பத்து மாசம் சுமந்து பெத்தாம இருக்கலாம், ஆனா பதினெட்டு வருஷம் அவங்க மார்லையும் தோளிலையும் தூக்கி போட்டு வளர்த்து எனக்கு வேணுன்றதெல்லாம் செஞ்சு வகை வகையா சோறாக்கி போட்டு கலர் கலரா துணி உடுத்தி அழகு பார்த்தாங்க. நான் அவங்களோட மகதே, அதை மாத்த யாராலும் முடியாது.
என்னைய மாதிரி ஒரு அம்மா இல்ல, ஓராயிரம் அம்மா வந்தாலும் எனக்கு அப்பா அம்மா இவங்கதான். ஒரு மகளை வளர்க்கறது சாதாரண விஷயம் கிடையாது. குழந்தைய இருந்த என்னைய இம்புட்டு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இவங்கதான். இந்த ஊரார பொறுத்த வரைக்கும், ஏன் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் அவங்களுக்கு வளர்ப்பு மகளா இருக்கலாம். ஆனா உண்மையிலே என்னைய வளர்த்தவங்க மட்டும் இல்ல, என்னைய பெற்றவங்களும் அவங்க தான். நான் இது நாள் வரைக்கும் அப்படித்தான் நினைச்சிருக்கேன். தோப்பமண்டி அம்மா, நீங்க வேணா என்னைய மாதிரியே இருக்கலாம். சாரி சாரி, நான் வேணா உங்களை மாதிரியே இருக்கலாம். அதுக்காண்டி நான் உங்க மகளா ஆக மாட்டேன். சின்ன வயசுல என்னை தொலைச்சு விட்டு போய் இம்புட்டு வருஷம் கழிச்சு திரும்பி வந்தா நான் உங்களை எப்படி அம்மானு ஏத்துக்க முடியும்? காலத்துக்கும் எனக்கு அம்மா அப்பானா அது இவங்க தான். தயவு செஞ்சு நீங்க இங்க இருந்து கிளம்புங்க. அம்மாடி, தயவு செஞ்சு இங்க இருந்து போங்க.
அம்மாடி சரோசா, உன்னைய நாங்க பெத்து எடுக்கலன்னு தெரிஞ்சிருந்தோம். உன்னைய பெத்தவங்க உன்னைய தேடி வந்திருந்தோம். இப்படி நாங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டியம்மா.
எப்பா, வளர்ப்பு மகன்றது வாயில சொல்லிடலாம், ஆனா உண்மையில வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தான்ப்பா தெரியும். அவங்க அவங்க இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் அதோட வலியும் வேதனையும் புரியும். மத்தவங்களுக்கு எப்படி பெரிய சொல்லுங்க? பத்து மாசம் சுமந்து அவங்க என்னை பெற்றிருக்கலாம், ஆனா சொல்லிக்கிற அளவுக்கு அவங்க எனக்கு எதுவுமே செய்யலையேப்பா. ஆனா நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க எவ்வளவோ எனக்கு செஞ்சிருக்கீங்க. அப்ப நீங்க தானேப்பா எனக்கு முக்கியம். உங்களை நான் கஷ்டப்படுத்தி இப்படி கல்யாணம் கட்டிட்டேன்னு நினைச்சுக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னைய மன்னிச்சிடுங்கப்பா. உண்மையிலே சொல்லுறேன், இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இது ஏழு ஏழு ஜென்மம்னு ஒண்ணு இருந்தாலும் நீங்க தான் எனக்கு அப்பா அம்மா வரணும். நான் தான் உங்களுக்கு மகளா இருக்கணும். அப்பயும் நான் உங்க வளர்ப்பு மகளா தான் இருக்கணும். அந்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு ஏத்தவள கண்டிப்பா நடந்துக்குவேன். இந்த ஒரு முறை என்னைய மன்னிச்சிடுங்க. நான் தெரியாதனமா இப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
சரி மாச்சாரி, போயிட்டு போது விடு. உன் ஆசைப்படி நீ சந்தோஷமா வாழு. நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம். இனிமேட்டு உன் வாழ்க்கையில நாங்க குறுக்க வரவும் மாட்டோம். நீ இந்த பையன் கூடவே தாராளமா வாழு, சரியா? நல்லபடியா இருமா, எங்களுக்கு அதுவே போதும்.
நீ இந்த பையனோட தான் சேர்ந்து வாழ்வனா தாராளமா சேர்ந்து வாழுமா சரோஜா. இனிமேட்டு இந்த அம்மா உன்னால எந்த சந் உனக்கு சங்கடம் கொடுக்க மாட்டேன். நல்ல தண்ணீரோடி வாழுங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க. என்னங்க வாங்க போலாம். எது எப்படியோ நல்லபடியா ஒரிஜினல் அப்பா அம்மாவையும் கண்டுபிடிச்சாச்சு, டூப்ளிகேட் அப்பா அம்மாவையும் கண்டுபிடிச்சாச்சு. சரோஜா, ஒரு வழியா உங்க அப்பா அம்மா கூட சேர்ந்துட்டேன். இதா சாக்குன்னு உன்னையும் அவங்க மன்னிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ஏன் அழுதுட்டு இருக்க? கவலைப்படாத. அடுத்தது கூடி சீக்கிரம் உன் மாமனார் மாமியார் வீட்லயே ஒன்று சேர்த்துப்பாங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
அம்மாடி மருமவளே, நீ ஏன் அழுகுற? அத நீ ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க அப்பா அம்மா ஏத்துக்கிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
அது இல்ல அங்கிள், இந்த சரோஜா போச்சுக்குன்னு என்னையவே தீட்டி விட்டாளே. அவளுக்காண்டி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், என் அத்தைக்கிட்டெல்லாம் அடிபட்டிருக்கேன். ஆனா இவ என்னடான்னா என்னைய இப்படி பார்த்து பேசி போட்டாளே, அதான் வருத்தமா இருக்கு.
<laughs> வருத்தப்படாதுமா, கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்துக்குன்னு நினைச்சுக்கோ. அவங்க அப்பா அம்மாவை அவ விட்டு கொடுக்காம பேசினாலுக்கே அவங்க அப்பாவும் அம்மாவும் அவளை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. இதுவே உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தா அப்புறம் அவங்களுக்கு இன்னும் அதிகமா கோவம் தான் வந்திருக்கும். விடு, உன்னால அந்த குடும்பம் சேர்ந்துச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படு.
ம் சரிங்க அங்கிள்.